எங்களுடைய இந்த தாயினுடைய அருளை கேட்டு நிற்கின்ற மனம்
வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் seerani நாகம்மாள் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தேர் திருவிழா இடம்பெற இருக்கிறது. அந்த காணொலியை தான் வந்து இதில் வந்து பதிவேற்ற போகிற. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க.
எங்களுடைய இந்த தேர் உற்சவத்துக்கான சிறப்புகள் தாயினுடைய அருளை கேட்டு நிற்கின்ற மனம் கேட்டு வாழ்வு தர வேண்டும் என்று கேட்கின்ற இந்த நாளில் எங்கள் அன்பான பக்தர்களே, இன்றைய தருணத்தில் இன்றைய நாளில் உங்களுடைய அனைத்து துன்பங்கள், துயரங்கள், தடைகள் எல்லாம் நீங்கி இந்த மண்ணில் வருகிறது உங்கள் பாதங்களை பதித்து நிற்கின்ற பொழுது உங்களுக்கான ஒரு மிக பெரும் ஆற்றலையும் சக்தியையும் தந்து கொண்டிருக்கின்ற பெரும் கருணை பேராற்றினை நீங்கள் எல்லோரும் இந்த ஆலயம் ஒரு மதிமத்துவம் நிறைந்த மகிமையுடைய, அது மட்டுமல்ல இன்று வடபகுதி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மூன்று தேர்கள் வந்து இழுக்கப்படுகிறது. முதலாவது தேர் வந்து விநாயகர் பெருமாண்ட, ரெண்டாவது முருகன் முருகன், மூன்றாவது வந்து seerani அம்மாளுடைய தேர் வந்து இழுபட இருக்கிறது.
வழிபாடுகளோடு பிள்ளையார்
நாயக கடவுள்
அல்லவா? ஆமாம், அவனுடைய ரதம் மெல்ல மெல்ல ஆடி ஆடி அசைந்து அசைந்து வருகிற அந்த பக்தி பூர்வமான காட்சி, அற்புதமான காட்சி. ஆனந்த கணபதி, மந்திர கணபதி, மங்கள கணபதி இன்பம் தருவான், எம்முன் தருவான், மூலாதாரம் உங்களை அருள்வான், போற்றிடும் அடியார் பொன்னியோருவான். இரண்டும் கருணைகளோடு அரோகரா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அற்புதமாக ஆரோகணித்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் தருகின்ற அன்னை பார்க்கி அரோகரா. சண்டியேவனுடைய சாமி
மன்னுவதில்லை வளரலும் பக்தர்கள் மடவாய் உமைகோன் அடி குளரொலியாளொலி கூத்தொலி எட்டொலி எங்கும் திருவாரூரில் மழவிடையார்க்கு வழிவழியான வாழனுக்கே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பெண்கள் எல்லாரும் வந்து தீ பால் குடம் தீச்சட்டி என்ன ஏந்திய வண்ணம் வந்து இருக்கிறேன் பாருங்க.
சங்கமிக்கப்பட்ட ஒரு சங்கீதத்தின் ஞானத்தையும் உற்சவத்தின் இன்றைய சிறப்புகளையும் சீரணியிலே அதுவும் மேலோங்கி எழுகின்ற அந்த பாடலை கேட்கின்ற பொழுது அவர் வேறு யாருமல்ல, இந்த மண்ணின் உதவியாக இருந்தாலும் நித்திய ஸ்ரீ மகாதேவன் அவர்களது குரலை விட மிக சிறப்பாக இந்த ஆலயத்திலே நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்க
கற்பகமே காண வேண்டும் கற்பகமே கற்பகமே
அறுக்கப்பட்டு நிலையிலே அழுது கொண்டிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு அம்பாளினுடைய மகோற்சவம் நடைபெறாமல் இருந்த வேளையிலும் நடைபெற்ற போதும் அங்கு செல்ல முடியாத சூழ்நிலையிலும் இங்கு அந்நாட்டவர்களும் புலம்பெயர்ந்து சென்ற எங்கள் தமிழ் உறவுகளும் அம்பாளை தரிசிப்பதற்காக.
அருகே அடியவர்களே, நீங்கள் உள்வீதி பிரகாரம்
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அம்மன் என்ன மாதிரியான அற்புதங்கள் செய்திருக்கிறா உங்களுக்கு?
கேட்ட அருள் முழுக்க கொடுத்துருக்குறா. நேத்தி அந்த மாதிரி இருந்தால் சரி, சும்மா வந்து வேஷம் போடுவாங்க. அவள் உண்மையாக பக்தி பூர்வமாக உண்மையான தாய். அதுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்ல, உலகம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
கூடுதலான என்ன மாதிரியான வேண்டுதல்களை மக்கள் வேண்டிங்க வராங்க?
பிள்ளைகள் இல்லாதவ கல்யாணம்,
கூடுதலாக என்ன மாதிரியான வேண்டுதல்களை வேண்டி ஆக்கள் இங்க வராங்க?
பிள்ளைகள் இல்லாதவ கல்யாணம் நடக்காதவ கல்யாணம் பிரச்சனைகள் உள்ளவர்கள் எல்லாம் நேர்த்தி வச்சு அம்மா சரியாக நிறைவேற்றி இருக்கிறான்.
ஆ,
எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்தது, அப்படியெல்லாம் செய்து வந்தார்கள். எல்லா மக்களும்.
உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் நடந்திருக்கு இந்த கோயில்ல?
நல்ல நல்ல எல்லாம் இருந்து கிடைச்சிருக்கு, வீடு கிடைச்சிருக்கு, திருமண வாழ்க்கை இருந்திருக்கு. அப்படியே மகன் வந்து காணாம போனதுக்கு தான் இப்படி இருக்கிறேன்.
ஆ, சண்டையோடையா?
சரியா? ஆ, இல்ல இல்ல, இங்க ரெண்டாயிரத்தி ஏழு.
சண்டையில போனது.
ஆமா, அந்த ந- நயினாதீவுல செம்பாம்பு கரும்பாம்பு அந்த பால் ஊத்துன்றது இங்கேயும் செய்யலாம்னு சொல்லி உண்மை.
ஆ, உண்மை செய்யலாம். நாம் கரும்பாம்பு செம்பாம்பு
ஆ, என்ன மாதிரி அம்மா?
பாம்பு கரும்பாம்பு வாங்கி நீங்களே வாங்கி வெளியில வாங்கி கொண்டு பால் ஆச்சியாட்டம் கொடுத்து அப்படியே சுற்றி
நீங்களே வாங்கி வெளியில வாங்கி பாம்பை வந்து
இப்ப நைனாதியோட செய்யறதை பாரு, நாங்கள் இங்கேயே செய்யலாம்.
வளர்ந்து
ஓ, அவ சைவதாங்க ரெண்டும் ஒன்றுதான்.
எல்லாம் செய்யலாம். அங்கேயும் செய்வோம், இங்கேயும்
அங்கேயும் செய்யலாம், இங்கேயும் செய்யலாம்.
சரி.
சுற்றி வந்து ஐயர் எல்லாம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் எல்லாரும் வந்து பிரதட்டை அடித்த வண்ணம் வந்து இந்த தேருக்கு பின்னால் வந்து வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.